வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
பிரியதர்ஷினி வேதநாயகம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். மக்களை ஈர்ப்பது திரு அவையல்ல, கிறிஸ்துவே. திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கை அரசு படையினரால் படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்களின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவு நாள்.
மாசி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் கச்சத்தீவு புனித அந்தோனியார் யாத்திரை தல திருவிழா.
சில்லாலை புனித ஜோசவாஸ் திருத்தல வருடாந்த திருவிழா தை மாதம் பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை.
விரிவான செய்திகள். மக்களை ஈர்ப்பது திரு அவையல்ல, மாறாக கிறிஸ்துவே. கிறிஸ்துவின் அன்பை தாங்கள் மூலம் வெளிப்படுத்த அனுமதிக்கும் போதுதான் கிறிஸ்தவ சமூகங்கள் மற்றவர்களை ஈர்க்கின்றன எனவும், அன்பு மட்டுமே நம்பகத்தன்மையை கொண்டதெனவும், நம்பகத்தன்மையை கொண்ட அன்பை மட்டுமே நம்ப முடியும் எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் சிறப்பு நிலை கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டத்தை ஆரம்பித்து வைத்து ஆற்றிய உரையில் தெரிவித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் முதல் கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டம் கடந்த ஏழாம் எட்டாம் திகதிகளில் Vatican இல் உள்ள ஆயர் மாமன்ற அரங்கில் நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்வுகளை ஆரம்பித்து உரையாற்றிய திருத்தந்தை அவர்கள், நாம் பல்வேறு பின்னணிகள், அனுபவங்கள் மற்றும் அருங்கொடைகளை பெற்ற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட குழுவாக இருப்பதால் நமது முதல் பணி ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதும் உரையாடுவதும் என குறிப்பிட்டு இதன் மூலம் நாம் ஒன்றிணைந்து திரு அவைக்கு பணியாற்ற முடியும் எனவும் தெரிவித்தார். திருத்தந்தையர் பதினாறாம் பெனடிக்ட் மற்றும் பிரான்சிஸ் ஆகியோரின் படிப்பினைகளை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் அன்பின் மூலம் மக்களை ஈர்ப்பதன் வழியாக திரு அவை வளர்ச்சி பெறுகின்றதெனவும், இவ்வன்பு கடவுளிடமிருந்து வருவதுடன் அது இயேசு கிறிஸ்துவில் வெளிப்படுத்தப்படும் எனவும் சுட்டிக்காட்டினார். இச்சிறப்பு நிலை கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டத்தின் இறுதியில் இதில் பங்கேற்ற நூற்றி எழுபது கர்தினால்களுக்கும் குறிப்பாக வயது நிறைந்தவர்களின் ஞானத்திற்காக நன்றி தெரிவித்த திருத்தந்தை இதில் பங்கேற்க முடியாதவர்களுக்கும் தனது ஆதரவை தெரிவித்ததுடன் பங்கு பற்றிய கர்தினால்களுக்கு சிறப்பு பதக்கங்களையும் வழங்கி வைத்தார். இக்கூட்டத்தின் போது விவாதங்கள், கலந்துரையாடல்கள், திரு அவையின் ஒன்றிப்பு பணி மற்றும் நற்செய்தியின் மகிழ்ச்சி என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் திருத்தூது மடலின் படிப்பினைகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்பட்டன.
அத்துடன் உலகளாவிய பிரச்சினைகள், குறிப்பாக மோதல்களை தீர்க்கும் முயற்சியில் திருஅவை தொடர்ந்து ஈடுபடும் எனவும், போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள தல திரு அவைகளை தாய் திரு அவை ஆதரிக்கும் எனவும் வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள் திரு அவையில் எவ்வாறு பொதுநிலையினர் மற்றும் பெண்களின் பங்களிப்புகள் சிறப்பாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் கர்தினால்களுடன் விவாதித்துள்ளார். வரும் ஜூன் மாதம் தொடங்கி புனிதர்கள் பேதுரு மற்றும் பவுலின் பெருவிழாவின் போது Vatican ஒவ்வொரு ஆண்டும் கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டங்களை நடாத்தும் எனவும், இக்கூட்டங்கள் திரு அவையின் எதிர்காலத்திற்கான நல்வழியை காட்டிட உதவும் எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார்.
MANNAR வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் வைத்து இலங்கை அரசு படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பெஸ்டியன் அவர்களின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு தை மாதம் ஆறாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. வங்காலை பங்கு தந்தை அருட்தந்தை லைக்கான்ஸ் பிகுராடோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் கலந்து இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து அருட்தந்தை மேரி பெஸ்டியன் அவர்களின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அருட்தந்தையுடன் கொல்லப்பட்டவர்களின் நினைவாக சுடரேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யுத்த காலத்தில் தமிழ் மக்களின் உரிமைக்கு குரல் கொடுத்து கொல்லப்பட்டவர்களின் உடல்களை மீட்டு அடக்கம் செய்து இடம்பெயர்ந்த மக்களுக்கான மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டு வந்த வங்காலை புனித அன்னாள் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் ஆறாம் திகதி இலங்கை இராணுவ படையினரால் வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா வருகின்ற மாசி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னாயத்த கூட்டம் தை மாதம் எட்டாம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் இவ்வருடம் இலங்கை மற்றும் இந்தியாவில் இருந்து வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் எண்ணாயிரம் பக்தர்களுக்கான தங்குமிடம், பாதுகாப்பு, சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் உணவு போன்ற அத்தியாவசிய சேவைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இக்கூட்டத்தில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், வடமாகாண கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் புத்திக லியனகே, இந்திய துணை தூதரக அதிகாரி நாகராஜன், நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர், மேலதிக அரசாங்க அதிபர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், பாதுகாப்பு படைகளின் அதிகாரி, யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி மாவட்ட செயலாளர், நெடுந்தீவு, வேலணை, ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர்கள், கடற்படை அதிகாரிகள், வைத்திய அதிகாரிகள், சுங்க திணைக்கள அதிகாரிகள், துறைசார் திணைக்களங்களின் தலைவர்கள், படகு உரிமையாளர்கள், சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
இளவாலை மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் குருக்கள் இணைந்து குருநாகல் மாவட்டத்தில் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு தொகுதி உதவிப் பொருட்களை மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை வழங்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுடன் தமது தோழமையையும் அக்கறையையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்தும் நோக்கோடு அருட்தந்தை சில்வெஸ்டதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் அருட்தந்தையர்களும் மறைக்கோட்ட முதல்வரும் குருநாகல் மாவட்டத்திற்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வைத்துள்ளனர். இந்நிகழ்வில் இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாஸ், அருட்தந்தையர்கள் மைக் மயூரன், சுமன், ஞானரூபன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்தியா நாட்டின் தமிழ்நாடு செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நீதிநாதன் அவர்கள் யாழ் மறை மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் மற்றும் குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு தை மாதம் பத்தாம் திகதி சனிக்கிழமை இன்று யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
சில்லாலை பங்கில் ஆலயங்களின் அர்ப்பணி சபைகளின் அங்கத்தவர்களுக்கான சிறப்பு ஒரு நாள் கருத்தமர்வு தை மாதம் நான்காம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை சில்லாலை புனித கதிரையன்னி ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்மறை மாவட்டத்தில் இவ்வருடம் கடைபிடிக்கப்படும் சமூக தொடர்பாடல் ஆண்டை மையப்படுத்தி இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் சமூக தொடர்பாடலும் CATHOLIC திருஅவையும் எமது குடும்பங்களும் எனும் தலைப்பிலும், யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவர் பிள்ளை டேவிட் அவர்கள் சமூக தொடர்பு சாதனங்கள் குடும்பங்களில் நேர்முகமாகவும் எதிர்முகமாகவும் செலுத்தும் பங்களிப்புகள் எனும் தலைப்பிலும், கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை அலோய் அவர்கள் மறைந்த திருத்தந்தையின் இறுதி ஏடாகிய கூட்டொருங்கிய கேடும் தற்கால திருத்தந்தையின் டிலக்ஸி தி ஏடும் எனும் தலைப்பிலும் கருத்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வுகளில் சில்லாலை பங்கிற்குட்பட்ட சில்லாலை, சங்கானை, மூளாய் ஆலயங்களின் அர்ப்பணிச்சபை உறுப்பினர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
சில்லாலை பங்கிற்குட்பட்ட புனித ஜோசேவாஸ் திருத்தல வருடாந்த திருவிழா வருகின்ற பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பதினைந்தாம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் திருதின வழிபாடுகள் ஆரம்பமாகும் எனவும், பதினேழாம் திகதி மாலை நான்கு முப்பது மணிக்கு சுபமாலையுடன் நற்கருணை விழாவும், பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் திருவிழா திருப்பலியும் நடைபெறும் எனவும் திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
தை மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருமுழுக்கு விழா. தை மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித இலாரியார் நினைவு நாள். தை மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை மறைசாட்சியான புனித தேவசகாயம் பிள்ளை நினைவு நாள். தை மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கை அப்போஸ்தலரான மறைபணியாளர் புனித ஜோசேவாஸ் நினைவு நாள். தை மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஆதீன தலைவர் புனித வனத்து அந்தோனியார் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
பருத்தித்துறை மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக கூட்டம் தை மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமையன்று புலோலி புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை எஸ் ஜே கியூ ஜெயரஞ்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் கருத்துரை கழகத்தின் கடந்த கால செயற்பாடுகள் மற்றும் சமூக தொடர்பாடல் ஆண்டை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் என்பன இடம்பெற்றன. பருத்தித்துறை புனித தோமையார் ஆலய மறையாசிரியர் திரு ஜெயசீலன் அவர்கள் கலந்து சமூக தொடர்பாடல் தொடர்பாக கருத்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் முப்பத்தி ஐந்து வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
கிறிஸ்து பிறப்பு விழாவை சிறப்பித்து யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு தை மாதம் ஏழாம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பேரவை இணைத் தலைவரும் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வருமான அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நான்கு மதங்களையும் சேர்ந்த ஐம்பது தேவையுள்ள மாணவர்களுக்கு ஒரு தொகுதி கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் பேரவைத் தலைவர் சிவஸ்ரீ கிருபானந்த குருக்கள், நாகவிகாரை பிரதம குரு மீகாஹயன்துறை ஸ்ரீ விமல தேரர், ரலி மௌலவி, பேரவை அங்கத்தவர்கள், அருட்சகோதரர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இளவாலை புனித யூதா ததேயு ஆலயம் கட்டப்பட்டதன் பொன்விழா நிகழ்வுகள் வருகின்ற சித்திரை மாதம் பத்தொன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் பொன்விழா ஆண்டின் ஆரம்ப நிகழ்வு தை மாதம் முதலாம் திகதி வியாழக்கிழமை புதுவருட தினத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை எரிக் ரோஷான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதுவருட திருப்பலியை தொடர்ந்து ஜூபிலி கொடியேற்றப்பட்டு பொன்விழா ஆண்டு செயற்பாடுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. ஜூபிலி கொடியை இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் ஏற்றி வைத்தார்.
சுன்னாகம் புனித அந்தோணியார் ஆலய இளையோர் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட எண்பத்தி எட்டாவது பாரம்பரிய வருடாந்த விளையாட்டு விழா தை மாதம் மூன்றாம் நான்காம் திகதிகளில் புனித அந்தோணியார் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் வழிநடத்தலில் செல்வன் செல்வன் நிலோஜன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மன்ற தலைவர் செல்வன் குருஷாந்த் அவர்களின் தலைமையில் இந்நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வுகளின் ஆரம்பத்தில் சிறப்பு திருப்பலி இடம்பெற்றது.
திருப்பலியை இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் பங்கு தந்தை அவர்களால் மன்ற கொடியேற்றப்பட்டதை தொடர்ந்து ஒலிம்பிக் தீபமும் ஏற்றி வைக்கப்பட்டு விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகின. இப்போட்டிகளில் பங்கு மக்கள் அருட்பணி ஆபிரகாம், அருட்பணி பெனட் என இரண்டு இல்லங்களாக பிரிந்து நடைபெற்ற விளையாட்டுகளில் ஆர்வமுடன் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் செல்வன் மார்க்கஸ் சைவர் அவர்களை இதழாசிரியராக கொண்டு தயாரிக்கப்பட்ட வருடாந்த விளையாட்டு விழா சிறப்பிதழும் வெளியிடப்பட்டது. போட்டி நிறைவில் பரிசளிப்பு விழாவும் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் சுன்னாகம் கொமர்ஷல் வங்கி கிளை முகாமையாளர் திரு கந்தவனம் சுதனன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் மறை மாவட்ட இளையோர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குரூஸ், மறை மாவட்ட இளையோர் ஒன்றிய நிர்வாக சபை அங்கத்தவர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும், தாவடி கிழக்கு ஜே நூற்றி தொண்ணூற்றி மூன்று கிராம அலுவலகர் திருமதி தினேஸ்கரன் சர்மிளா அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
இளவாலை புனித யூதா ததேயு ஆலய இளையோர் மன்றத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இல்ல விளையாட்டுப் போட்டி தை மாதம் நான்காம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தையும் மன்ற காப்பாளருமான அருட்தந்தை எரிக் ரோஷான் அவர்களின் வழிநடத்தலில் மன்ற தலைவர் செல்வன் அபிஷேக் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பங்கு மக்கள், மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் இளையோருக்கான விளையாட்டுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் இளவாலை புனித யாகப்பர் ஆலய பங்கு தந்தையும் இளவாலை மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளருமான அருட்தந்தை ஆண்டனி வின்சென்ட் சில்வஸ்டர் தாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், தெல்லிப்பளை வைத்தியசாலை இரத்த வங்கி மருத்துவ அதிகாரி திரு குணபாலன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், வலி தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் திரு கந்தையா யசீதன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு பணியாளர்களுக்கும் தொண்டன் பத்திரிகை குழாமினருக்குமான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் நிகழ்வு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை கிளமண்ட் அன்னதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஒன்று கூடலும் அன்பளிப்பு பரிமாற்றமும் இடம்பெற்றன. பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அவர்கள் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் தொண்டன் பத்திரிகை எழுத்தாசிரியர்கள், பங்கு மட்டத்தில் பத்திரிகை விற்பனை செய்வோர், ஒத்துழைப்பு வழங்குவோர், மறைமாவட்ட மறையறிவு செய்திகள் வாசிப்போர் மற்றும் சமூக தொடர்பு நிலையத்தோடு நீண்டகால உறவு வைத்திருப்போர் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மறை மாவட்டத்திலிருந்து வெளிவரும் தொண்டன் பத்திரிகை தற்போது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வெளிவருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மறை மாவட்ட புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரி புதிய கல்வியாண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு கல்லூரி அதிபர் அருட்தந்தை கிறிஸ்டி ரூபன் பெர்னாண்டோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் மூன்றாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆரம்ப விரிவுரை அருட்தந்தை கிறிஸ்டி ரூபன் பெர்னாண்டோ அவர்களின் என்றும் எம்மோடு இருக்கின்ற துணையாளராம் தூய ஆவியானவர் நூல் வெளியீடு என்பன இடம்பெற்றன.
ஆரம்ப விரிவுரையை MANNAR மடுமாதா சிறிய குறுமட இயக்குனர் அருட்கலாநிதி நெவின்ஸ் யோகராஜா பீரிஸ் அவர்கள் மறை சாட்சியத்திலிருந்து மனிதநேய உயிர் சாட்சியம் என்னும் கருத்தியலை அடிப்படையாக கொண்டு பொதுவழி இறையியற் கோட்பாட்டை உருவாக்கல் எனும் தலைப்பில் நிகழ்த்தினார். MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை, ஓய்வு நிலை MANNAR மாவட்ட செயலாளர் திருமதி ஸ்டான்லி டிமெல் லெம்பர்ட், ஓய்வு நிலை வலய கல்வி பணிப்பாளர் திருமதி சுகந்தி செபஸ்டியான், ஓய்வு நிலை பிரதேச செயலாளர் திரு பரமதாஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், கல்லூரி மாணவர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.
போர்தோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி மார்த்தா ஜோசப் அவர்கள் தை மாதம் ஆறாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நூற்றி ஓராவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி எழுபத்தேழு ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்த இவர் சமூக பங்கு கல்வி பணிகள் ஆற்றியதுடன் விடுதி பொறுப்பாளராகவும் உருவாக்குனராகவும் மாகாண பொருளாளராகவும் சேவையாற்றியுள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் தேசிய நத்தார் நிகழ்வு மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் மார்கழி மாதம் இருபதாம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்களின் தலைமையில் மட்டக்களப்பு சால்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தேசிய ரீதியில் பங்குகளுக்கிடையே நடாத்தப்பட்ட பாலன்குடில் மற்றும் கிறிஸ்துமஸ் மரம் அலங்கரித்தல் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள், தேசிய விவிலிய வினாவிடை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள், நீண்ட காலமாக சேவையாற்றிய மறையாசிரியர்கள், CATHOLIC ஆசிரியர்கள் மற்றும் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக திருப்பண்ட அறை காப்பாளர்களாக பணியாற்றியவர்களுக்கான பரிசளிப்பு, கௌரவிப்பு என்பவற்றுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகரும் கொழும்பு உயர் மறை மாவட்ட துணை ஆயருமான பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம், புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் மேலதிக செயலாளர் குமாரி, மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த், மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரட்னம், முஸ்லிம் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் சுலைமா முகமது லிப்ராஸ் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், அருட்சகோதரிகள், மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களை ஈர்ப்பது திரு அவையல்ல, கிறிஸ்துவே. திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கை அரசு படையினரால் படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்களின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவு நாள்.
மாசி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் கச்சத்தீவு புனித அந்தோனியார் யாத்திரை தல திருவிழா.
சில்லாலை புனித ஜோசவாஸ் திருத்தல வருடாந்த திருவிழா தை மாதம் பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
பிரியதர்ஷினி வேதநாயகம்.